அறுவை சிகிச்சை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு இப்போ ராதிகா அவங்க காலில் மறுபடியும் வீக்கம் ஏற்பட்டிருக்குது. இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. கடந்த 2-3 மாத காலமாகவே எக்கச்சக்கமான படங்கள் நடிக்கிறது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் உடல் எடை கூடினது, இது மாதிரி விஷயங்களால ராதிகா அவங்களோட காலில் முழங்காலில் வலி ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ வந்து வலி நிவாரணிகள் எடுத்தும் அதுக்கான பலன் கிடைக்கல. ஒரு கட்டத்தில் சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் இது க்யூர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ கடந்த உமன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ராதிகா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்தது என்னோட கணவர் சரத்குமார் தான் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்ட்டு கீழே நிறைய பிரபலங்களும் ரசிகர்களும் அவங்க சீக்கிரமாக குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி நலம் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ராதிகா அவங்களுக்கு காலில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டுச்சுல்ல, அறுவை சிகிச்சை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு இப்போ மறுபடியும் அவங்க காலில் லேசான வலி ஏற்பட்டிருக்குது. பத்தாயிரத்துக்கு அவங்க காலில் அந்த வலி ஏற்பட்ட இடத்துல லைட்டாக வீக்கமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பயந்து போன குடும்பத்தை சேர்ந்தவங்க ஹாஸ்பிட்டல் கால் பண்ணி டாக்டர்ஸை வரவழைச்சி அப்புறம் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இது நார்மலாக நடக்கிற விஷயங்கள் தான், கால் ஏதோ இடத்துல ஸ்ட்ரைன் பண்ணிட்டாங்க, அதனால தான் அந்த வீக்கம் ஏற்பட்டிருக்கே தவிர மற்றபடி பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் ஒரு 2-3 வார காலத்துக்கு இவங்களோட காலை வந்து உங்களோட தலை மாதிரி பத்திரமா பார்த்துக்கணும். ஒரு ஒரு அடியும் பார்த்து கவனமாக எடுத்து வைக்கணும். ஹெவி லோடு தூக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயம் நடக்கக்கூடாது, ஸ்டெப்ஸ் ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸை போட்டிருக்காங்களாம். அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணியும் ஏதோ ஒரு இடத்துல தன்னை அறியாமையே ராதிகா அவங்களுக்கு காலில் ஏதோ ஒரு அசைவு ஏற்பட்டு அதனால தான் அந்த வீக்கமும் வலி ஏற்பட்டிருக்கிறதாவும் சர்ஜரிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய வலி தான் இது, இன்னும் ஒரு 1-2 வாரத்தில் இது நார்மல் ஆகிடும், பயப்படுற மாதிரி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் பெயின் கில்லர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தால மறுபடியும் ராதிகா அவங்களுக்கு பெயின் ஏற்பட்டதால ஒட்டுமொத்த குடும்பமும் கொஞ்சம் சோகத்தில் இருந்தாலும் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதி பெருமூச்சை விட்டுருக்காங்க. ஏற்கனவே ராதிகா அவங்களுக்கு 2-3 படங்கள் நடிக்கிறதுக்கான வேலைகள் பாதியிலே நிற்குது. எப்படியாவது கூடிய சீக்கிரம் காலை வந்து ரெக்கவர் பண்ணிட்டு படங்களை நடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமே. இன்னும் ஒரு மாத காலத்துக்காவது அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங்கில் ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, விடாமுயற்சி திரைப்படத்துக்கு அப்புறமா இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிப்பு உருவாக திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர் தயாரிக்கிறதுக்காக ஜி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. அஜித் கூட இந்த படத்தில் த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னான்னு சொல்லி பல பேர் நட்சத்திர படம் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் வெளிவந்த இந்த படத்தோட டீசர் காட்சிகள் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை வாங்கி வந்துட்டு இருக்கு. 24 மணி நேரத்தில் யூடியூப்ல 32 மில்லியன் பார்வையாளர் கடந்து சாதனையும் படைச்சிருக்குது. பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி திரைப்படம் வரப்போற ஏப்ரல் 10ஆம் தேதி திரைக்கு வரப்போகுது. இந்த படத்துல அஜித் அவரோட மனைவி ஷாலினியும் இன்னொரு பக்கம் பல வருடங்களுக்கு அப்புறமா நடிகை சிம்ரன் அஜித் கூட சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியே வந்திருந்துச்சு. அதனாலே இந்த படத்து மேல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு இந்த நிலையில இப்ப இந்த படத்துல இன்னொரு முன்னணி ஹீரோ ஒருத்தர் நடிக்க போறதாவும் ஒரு அன்அபிஷியல் நியூஸ் வந்திருக்குது. அதாவது இந்த படத்துல நடிகர் சிம்புவும் ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாராம். நடிகர் சிம்பு அஜித் அவர்களோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை இயக்கக்கூடிய ஆதிக் ரவிச்சந்திரனும் அஜித் அவர்களோட தீவிர ரசிகர். இப்படி அஜித் ஃபேன்ஸுக்கு ட்ரீட் கொடுக்குற விதமா பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் இணையிறது கூடுதல் விஷயம் தான். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.